வரதம் பஜரே ஜெகதீசம் பூபதிம் ஸ்ரீபதிம் நீளாபதிம் புவனகதிம் பக்த பரமகதிம் பஜரே ஜெகதீசம் மானசே பஜரே ஜெகதீசம். காரகம் அப்படிங்கிற ஒரு திவ்யதேசம் காஞ்சிபுரத்திலேயே உள்ள திவ்யதேசம். அதனுடைய மகாத்மியம் சரணாகத ரட்சகனான சர்வேஸ்வரனான விஷ்ணு ஆபத்பந்து கிருபாசிந்து காரகம் மேகநிகேதனம்னு பெயர் சம்ஸ்கிருதத்துல. காரகம் என்கின்ற இந்த கஷேத்திரத்துல இருக்கிறார். கார்னா மேகம்னு அர்த்தம், அகம்னா வீடுன்னு அர்த்தம். ஒரு காலமேகம் போலே இந்த கஷேத்திரத்துல எம்பெருமான் இருக்கிறான். சூரிய வம்சத்திலே அம்பரீஷன் என்று ஒரு ராஜா இருந்தார். அயோத்தியிலே பரிபாலனம் பண்ணி கொண்டிருந்தார். பெரிய யஜ்யங்களை அங்கங்கும் நடத்தி கொண்டு வரார். பெரிய மகோத்சவங்களை, யஜ்யங்களை, புண்ணிய கஷேத்திரங்களை செய்தார். ரொம்ப விசேஷம். அதனாலே இவர் காஞ்சிபுரத்துல வந்து ஒரு பெரிய யஜ்யம் செய்யணும் என்று நினைத்து காஞ்சிபுரத்துல வந்து பெரிய மகோத்சவம் செய்கிறார். தஸ்ய யஜ்ஞ பசுர்நஷ்டா தஸ்மா துக்கமவாபக ரிச்சீகம் முனிமாசித்யே அக்ரீடான் மத்தியமம் சுதம். யாகத்துக்குன்னு வச்சிருந்த பசு நஷ்டமாயிடுத்து அவருக்கு. யாக பசு நஷ்டமாயிடுத்தானால் நரபசு கொடுக்கணும் அப்படின்னு அதுக்கு பரிகாரம். நரபசு வேணும். நரபசு வேணும்னா யார் இஷ்டப்படுவா, யார் சம்மதிப்பா? ரிச்சீகரன் ஒரு ரிஷி, அவருக்கு 3 பிள்ளைகள். நரபசு வேணும்னு அந்த ரிஷியின் இடத்துல வந்து கேட்கிறார். யாகத்துக்குன்னு ஒண்ணு கேட்டா இல்லைன்னு சொல்லக்கூடாதான், உடனே கொடுத்து விடணும். நரபசு அப்படின்னு கேட்டதும் அதை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா எப்படி கொடுக்க முடியும்? 3 பிள்ளைகள் அவளுக்கு. தகப்பனார் ரிச்சிகிட்ட சொன்னார், மூத்த பிள்ளைய நான் கொடுக்கறதுக்கு இல்லை அப்படிங்கிறார். தாயார் சொன்னார், கடைசி பிள்ளை எனக்கு செல்லம் அப்படின்னார். நடிப்புள்ள என்ன பண்ணினா, சுனசேபன்னு பெயர். உடனே அவன் எழுந்துண்டா, நமஸ்காரம் பண்ணினா, இதுல இருந்து என்ன கொடுத்தாச்சுன்னு நான் தீர்மானம் பண்ணினுட்டேன். ஏன்னா எப்போ அவர் தர்மத்துக்குன்னு கேட்கிறாரோ, நீங்க எப்பொழுது பெற்றோர்களோ உங்க 2 பேருக்கும் நான் அதீனம். உடனே எழுந்து கொண்டார். ராஜா பின்னாடி புறப்பட்டுட்டான். சுனசேபஸ்து சத்புத்திரஹா யயோ பூபதினா சகே. ஏனால் புரோக்தகாதீது மத்தியமஹா, குறிப்பிருந்து நடக்கிறவன் உத்தம புத்திரன், சொல்லி செய்கிறவன் மத்தியம புத்திரன், சொல்லியும் கேட்காதவன் அதம புத்திரன். குறிப்பறிந்து புறப்பட்டாராம். இந்த கதையில என்ன சாரம்னா, இந்த கதையில உள்ள சாரம் யஜ்யத்துக்குன்னு நரபசுவா புத்திரனையும் கொடுக்க பெற்றோர்கள் துணிஞ்சார்கள் அப்படிங்கிறதும், குறிப்பறிந்து இந்த புத்திரன் புறப்பட்டான் அப்படிங்கிறதும், தர்மோ ரட்சதி ரட்சிதா, அப்படி புறப்பட்ட இந்த தர்மமே இவனை காப்பாத்துறது அப்படிங்கிற கதை இங்க.
நரபசு கொடுப்பாளா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க வேண்டாம். யாகங்கள்ல நரபசு கூடாதுங்கிறதுக்காகவே இந்த கதை, நரபசு கூடாதுங்கிறதுக்காகவே இந்த கதை வேதத்திலேயே உள்ள கதை இது. நரபசு நஷ்டமாகிட்டானால் நரபசுவினால என்ன தோஷ நிவர்த்தியோ அது விஷ்ணுவை பற்றிய சூக்தத்தாலேயே அது நிவர்த்திங்கிறத ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த பையன் புறப்படுறான். இந்த சொன்ன சேவன்கிற பையன் நரபசு தேவையில்லை, அந்த இடத்துல விஷ்ணு சூக்தம் சொல்லிவிட்டா யாகம் பூர்த்தி ஆயிடுறது அப்படிங்கிறத நிலைநாட்டுவதற்காக தான் இந்த பையன் கிளம்புறான் அப்படிங்கிற இந்த கதை ஒரு அர்த்தவாதம். இதுல தெரிஞ்சுக்கிற தர்மம் முக்கியம். யாகத்துல என்ன லோபம் இருந்தாலும் விஷ்ணு நாமத்தை சொல்லிட்டா அந்த யாகம் லோபம் குறைஞ்சு விடும், லோபம் பூர்த்தியாகி பூர்ண பலனை கொடுத்துடும் அப்படிங்கிறதுக்காக இந்த கதை. அந்த சாரத்தை எடுத்துக்கணும், அசாரத்தை தள்ளி விடணும். சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வருகிற பாதையிலே விஸ்வாமித்திர மகர்ஷி இருக்கிறார். இந்த பையனுக்கு மாமா அவர். விஸ்வாமித்திர ரிஷிட்ட வந்து சரணம் அடைஞ்சார். நரபசுபக என்ன அம்பரீஷ சக்கரவர்த்தி கொண்டு போறார், நீங்கள் காப்பாற்றணும். காப்பாற்றணுங்கிறதுக்கு என்ன பிரார்த்திக்கிறான்னா, என்னை காப்பாற்றுறது முக்கியம் இல்லை, நானும் உயிர் போகாம இருக்கணும், யாகமும் பூர்த்தியாகணும். எதுக்காக எங்க அப்பா அம்மா என்ன கொடுத்திருக்கிறாரோ, எதற்காக என்ன அழைச்சிட்டு போகிறாரோ ராஜா, அந்த தர்மம் பூர்த்தியாகணும். ஆனால் என்ன நீங்க காப்பாற்றணும் அப்படின்னு சரணம் அடைஞ்சார். அப்ப தர்மம் பூர்த்தியாகணும் அப்படின்னு சொன்னா இவருக்கு 100 பிள்ளைகள் விஸ்வாமித்திரருக்கு, ஒரு பிள்ளைய அனுப்பலாமே என்று நினைச்சா நரபசுவுக்கு பதிலா நீ நரபசுவா போ அப்படிங்கிறார் விஸ்வாமித்திரர். புறத்தியாம் பிள்ளைய காப்பாற்றுறதுக்கு தம் பிள்ளைய போ அப்படிங்கிறார். அந்த 100 பிள்ளைகளும் இதே கேள்வியை கேட்டு விட்டார்கள். புறல் பிள்ளைய காப்பாற்ற தன் பிள்ளைய போன்னு சொல்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு விட்டார்கள். எப்ப சொல்லியும் நீ மீறையோ அப்ப நீங்கள் சண்டாளர்களாக போங்கள் அப்படின்னு சபிச்சு விட்டார் அந்த 100 பிள்ளைகளையும் விஸ்வாமித்திரர். சுனசேவனை பார்த்து சொன்னார், அப்போ உனக்கு நான் உனக்கு ஒரு ரட்ச கொடுக்கிறேன், விஷ்ணுவை பத்தி ஒரு பாடல் உனக்கு சொல்றேன், உன்னை யூபஸ்தம்பத்துல கட்டினதும் அந்த கீர்த்தனத்தை பாடு, எம்பெருமான் வந்து உன்னையும் ரட்சிச்சு விடுவார், யாகத்தினுடைய பலனையும் கொடுத்துருவார் அப்படின்னதும் அந்த விஷ்ணு சூக்தத்தை தெரிந்து கொண்டும் இந்திரன் விஷ்ணு இந்த 2 பேர்களையும் பற்றிதான் அந்த சூக்தத்தை தெரிந்து கொண்டு அங்கேன்னு வந்ததும் இவரை யூபஸ்தம்பத்துல கட்டினதும் உடனே அந்த சுனசேபன் அந்த சூக்தத்தை பாடவே உடனே பகவான் சங்கு சக்கர கதாதரனாக அங்க பிரத்யட்சமாகி இந்த சுனசேபனை அவிழ்த்து விட்டு அம்பரீஷ சக்கரவர்த்திக்கு யாகம் பூர்த்தியாகி யாக பலன் கிடைக்கும்படியாக அனுகிரகம் பண்ணினானா. ஆவிர்பூதௌ மகாத்மானோ சர்வலோகைக பாலகௌ திவ்ய பீதாம்பரதரௌ திவ்ய கந்தானுலேபனௌ திவ்ய பூஷண பூஷாட்யௌ தேவௌ திவ்யாங்க சுந்தரௌ திவ்யாயுதரௌ வீரௌ தேவ பிருந்த நிஷேவிதௌ இந்திரோபேந்திரௌ ததா தத்ர சர்வ யஜ்ஞ பலப்பிரதௌ.
தேவாதிராஜன்னே பெயர் வரத பெருமாளுக்கு. தேவராஜன் இந்திரன், ரெண்டு தேவராஜனாக காட்சி கொடுத்தாளாம். ஸ்தோத்திரம் பண்ணினார். உடனே மகர்ஷிகள், யஜ்யத்தில் உள்ள மகர்ஷிகள் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்றார்கள். யஜ்ஞேச யஜ்ஞ பலதாயக யஜ்ஞ ரூப யஜ்ஞாந்தராய சுவிநாசக யஜ்ஞபால யஜ்ஞ பிரவர்த்தக ஹரே சரணோ த்வமேவ பூஜ்யோசி யஜ்ஞ விதிவிஹி சகலாத்மகத்வாத். நீ யஜ்ஞத்துக்கு ஈஸ்வரன், யஜ்ஞத்துக்கு பலனை தரக்கூடியவன், யஜ்ஞ ரூபமாகவே இருக்கிறவன், யஜ்ஞங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விக்னங்களையும் நிவர்த்திக்கிறவன். யஜ்ஞம்னா யாகம்னு அர்த்தம். யஜ்ஞத்தை ரட்சிக்கிறவன், யஜ்ஞத்தை பிரவர்த்திக்கிறவன், அப்பேற்பட்ட பிரபு இல்லையா நீ? அம்பரீஷன் ஸ்தோத்திரம் என்றான். கர்த்தா துவமேவாசி ஹிருதந்தரஸ்தா சத்கர்மணாம் காரயிதா துவமேவ கர்மாபி தத்கர்ம பலம் துவமேவ த்வத்ப்ரீதஜ கர்ம கிருதம் ஹி தேவா. யஜ்ஞத்தை செய்கிற கர்த்தா நான் அப்படிங்கிற அகம்பாவத்தோடு நான் இந்த கர்மாவையும் செய்யல. எனக்கு அந்தர்யாமியாக இருந்து எல்லா தர்மத்தையும் செய்கிறவனும் நீயே, எல்லா தர்மத்தையும் செய்விக்கிறவனும் நீயே, எல்லா கர்மாவாகவும் இருக்கிறவன் நீயே, கர்ம பலனும் நீயே. உனக்காகத்தான், உன்னுடைய பிரீதிக்காகத்தான் கர்மா செய்யப்படுகிறது. கர்ம பலனும் நீயே, கர்ம பலனை தருகின்றவனும் நீயே என்று அம்பரீஷன் ஸ்தோத்திரம் பண்றார். சுனசேபன் பகவான் தன்னை ரட்சிச்சு விட்டான்ங்கிற சந்தோஷத்தோட பகவானுக்கு ஜெயகோஷம் பண்றார். ஜெய ஜெய கருணாப்தே சங்க சக்கராப்ஜதாரின் சகல பய விநாசம் தாமகம் சாஸ்ரயாமி நிகில சுரகணானாம் அக்ரகண்யோசி தேவா தவ சரணயுக்மே பக்திரேவாஸ்து சௌரேகே. ஹே சங்கச்சக்கர கதாதரா, சகல பயத்தையும் நிவர்த்திக்கின்றவனே கருணாகரா, சமஸ்த தேவர்களாலேயும் ஆராதிக்கப்படுகின்ற எல்லா தெய்வங்களுக்கும் முதல் தெய்வமா இருக்கிறவனே, உன்னுடைய சரண கமலத்துல எனக்கு பக்தியே கொடு என்று பிரார்த்திக்க உடனே ஸ்ரீ பகவான் சுனசேப மகாபாக சூக்த வாக்கியேன தே சுதா, ஹே மகாபாகியமான சுனசேபா, நீ பாடின கீர்த்தனத்தினாலே சந்தோஷப்பட்டேன். கீர்த்தன மாத்திரத்தினாலே யஜ்ஞ பலம் கிடைச்சுடு. அப்படின்னா யஜ்ஞம் வேற என்னத்துக்கு? கீர்த்தன மாத்திரத்தினாலே யஜ்ஞ பலம் கிடைச்சது. அதனால யஜ்ஞைஹி சங்கீர்த்தன பிராயைஹி யஜந்தி சுமேதசா என்று ஸ்ரீ பாகவதம் சொல்றது. ராஜசூயம் 1000 ராஜசூயம் பண்ணினாலும், 100 அஸ்வமேதம் பண்ணினாலும், 100 வாஜபேய யாகம் பண்ணினாலும், கோடி யாகம் பண்ணினாலும் கிருஷ்ணநாம கீர்த்தனத்துக்கு சமமாகாது.